எயிட்டிஸோட ஃபேவரட்டான பாட்டு கற்பூர பொம்மை ஒன்று. அந்த பாட்டு கேட்டால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம கண்ணில் கண்ணீர் கண்டிப்பாக வந்தே ஆகும், தடுக்கவே முடியாது. ரொம்ப ஃபேவரட்டான சாங் அது. மாயாக்காக போடுறாங்க. மாயாவுக்கு தெரிஞ்சு போச்சு அம்மா தான் வராங்க அப்படின்ட்டு. ஆனால் அம்மா வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அம்மாட்டே சொல்லிட்டு வந்திருந்துருக்காங்க மாயா. அம்மா வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க ஹவுஸ்மேட்ஸ்டையும். பட் அவங்க தான் வந்திருக்காங்க. மதுரையிலேருந்து ஃப்ளைட் பிடிச்சி சென்னையிலேருந்து அப்புறம் கிரண் யாரோ சொல்கிறாங்க, அவங்க கூப்பிட்டு வந்து விட்டுருக்காங்க. அதனால் மாயா எக்ஸ்பெக்டே பண்ணல அந்த சாங் மட்டும். ஆனால் அவங்களுக்கு ஏதோ இன்ட்யூஷன் சொல்லுது அம்மா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஃபேஸ்லாம் மாறுது. எவ்வளோக்கு எவ்வளோ கலாச்சி எல்லாரையும் கிண்டல் பண்ணுவாங்களோ அவங்களுக்குள்ளேயும் ஒரு ஈரம் இருக்கும் இல்லையா, அது வந்து அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் அப்படியே தெரியுது. அவங்க அம்மாவை பார்த்துட்டு ஓடி போய் ஹக் பண்ணிட்டோடனே இப்படியே வந்துட்டு வரமாட்டேன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி மாயா சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் நீ என்னை எதிர்பார்த்துருக்க மாட்டே தானே அப்படின்ட்டு. அப்புறம் கண்ணெல்லாம் தெரியுதா அப்படின்னு மாயா கேட்குறாங்க. ஆக்சுவலாக தூரத்து பார்வையில் ரொம்ப தெரியல போல். அவங்க டீச்சராகவும் ஒர்க் பண்ணியிருந்திருக்காங்க. அப்புறம் மாயா தான் கூப்பிட்டு போகிறாங்க. அப்புறம் எல்லாரையும் நல்லா விசாரிச்சுட்டு எல்லாரையும் ஒருத்தர் சொல்கிறாங்க. சரவண விக்ரமா பார்த்துட்டு நான் பாண்டியன் ஸ்டோர்ஸ்லேருந்து உன்னை பார்த்துட்ருக்கேன், இன்றைக்கி வரும்போது கூட ஹாட் ஸ்டாரில் உனக்கு தான் ஓட் போட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவோட அம்மா நல்லா பேசுகிறாங்க கேஷுவலாக. கிரண்றவங்க என்ன சொல்லியிருக்காங்களாம், என்ன பேசணும் பேசக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்களாம். ஆனால் நான் என்னத்துக்கு அதெல்லாம் பேச போகிறேன், வந்தோமா பார்த்தோமா ஜாலியாக இருந்துட்டு போக போகிறோம் அப்படின்ற மாதிரி மாயாவோட அம்மா கேஷுவலாக சொல்கிறாங்க. அண்ட் மாயாவுக்கு 3 சிஸ்டர்ஸு. பூர்ணிமா ஓடி வரதை பார்த்தோன்னே தினேஷ் உங்கள் ரெண்டாவது பொண்ணு ஓடி வராங்க அப்படின்னும் போது, இல்லை என்னோட அஞ்சாவது பொண்ணு, 4 பொண்ணுங்க, இவ அஞ்சாவது பொண்ணுன்னு சொல்லி பூர்ணிமாவை ஹக் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் உட்காந்து எல்லோரும் பேச ஆரம்பித்தாங்க. அதில் அவங்க ரொம்ப குழந்த மாதிரி பேசுகிறாங்க கிட்டத்தட்ட. ஏன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் பயங்கரமாக பூலாம் பூத்துருக்கு தெரியுமா, கார்டன் செம்மையாக வளர்ந்துருச்சு தெரியுமா, ரோஸ்லாம் செம்மையாக பூத்துருக்கு தெரியுமா. அண்ட் மயில் வந்து ஒரு மயில் வந்துக்கிட்டே இருக்குமா வீட்டுக்கு அடிக்கடி. அது வந்து 7 குட்டி போட்டிருக்கான், 7 குட்டிகளோடும் வீட்டை வள வந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப சின்ன குழந்தை மாதிரி அழகாக பேசியிருந்தாங்க. மாயாவோட அந்த கண்ணோடு காண்பதெல்லாம் பயங்கர வைரலாக போச்சு இல்லை, அதை தான் சொல்கிறாங்க. உன்னை வச்சு நிறைய பேர் நிறைய சம்பாதிச்சிட்டாங்க, நிறைய வியூஸ் போயிடுச்சு, மில்லியன் வியூஸ்லாம் போயிருக்கு, நிறைய சேனலில் போட்டிருக்காங்க, நீ ஆடின ஆட்டத்தை வச்சு பயங்கர வைரல் அப்படின்னு சொன்னோடனே மாயாவுக்கு ஒரே ஹாப்பியாக இருந்தது. அண்ட் போக போக இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.